நம்ம வந்து என்ன கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் நீக்கம் அப்படின்னு இவங்க பூரா பஞ்சாயத்து கூட்டினாங்க. இவங்கெல்லாம் வாக்காளர்களே தூக்கிட்டாங்க, எங்களுக்கு உள்ள வாக்கு. இன்னைக்கு தே கவுண்டிங் நடந்துகிட்டு இருக்கிற அன்னைக்கு காலைல எட்டரை மணிக்கு தன்னுடைய தோல்வி ஒப்புக்கொள்கிறார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு மாணிக் தாக்கூர் அவர்கள். காலைல எட்டரை மணிக்கு ட்வீட் போடுறார், அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எல்லாருமே எங்களுக்கு ஓட்டு போடுறவங்க, அவங்களை எல்லாம் தூக்குன பிறகு வேற என்ன ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க, ரிசல்ட் டேல் அப்படின்னு போறார். காலைல எட்டரை மணிக்கு தன்னுடைய, அதாவது போஸ்டல் ஓட்ஸை எண்ணி முடிச்ச உடனே. அப்ப இவ்வளவு கிளியரா அவரே வந்து ஒத்துக்கிறார். அப்புறம் தெளிவு என்ன, அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனவங்க, முப்பத்தஞ்சு லட்சம் பேர் மைக்ரேட் ஆனவங்க, ஒரு லட்சம் பேர் கதவு பூட்டியே கிடக்கு, ஒரு லட்சம் பேர் வந்து ஆள் என்னன்னு தெரியல. இப்படி வந்து முப்பத்து அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் தெளிவாக கணக்கு வச்சிருக்காங்க. இது பொய் அப்படின்னு வச்சிருந்தா ஒரு பேச்சு. இந்த அறுபத்தஞ்சு லட்சங்கிற நம்பர் வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃப் பீகாருடைய எலக்ட்ரல் லிஸ்ட். டென் பர்சன்டேஜ் ஆளுக்கான பத்து பேர்ல ஒருத்தருக்கு ஓட்டு இல்லை. நம்ம இந்த ரூம்ல பத்து பேர் இருக்கிறோம். அப்ப இதுல ஒருத்தருக்கு ஓட்டு இல்லைன்னா நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வேண்டாம், அறுபத்தஞ்சாயிரம் பேர் பீகார்ல கத்தி இருந்தாங்கன்னா இந்த மீடியா, இந்த எதிர்கட்சிகள் எவ்வளவு பெரிய கோஷம் எழுப்பியிருக்கும், டேய் ஓட்ட காணும்டா ஓட்ட காணும். அப்படி ஒரு பிரச்சனை நடக்கல.